வணக்கங்க. நீங்கள் பேனரில் பார்த்துட்டு இருக்கிறது 2.75 சென்ட்டு 9 லட்ச ரூபா அப்படின்னு மார்க்கெட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு இந்த சைட்டுக்கு பக்கத்து சைட்டு தான் நம்ம பார்க்க போகிறோங்க வீடியோவில். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் அன்னூருங்க. அதாவது அன்னூர்லேருந்து புளியம்பட்டி போகிற வழியில் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் வரணும். ஆஃப் கிலோமீட்டர் வந்தோம்னா ஹெச்பி பெட்ரோல் பங்கு, அந்த ஹெச்பி பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்டில் ஒரு 4 கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பாருங்கள், காம்பவுண்டு, ஆர்ச்சு, ராயல் அவென்யூ அப்படிங்கிற சைட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. சைட்டோட வியூ பார்த்துட்டு இருக்கிறீங்க. காம்பவுண்டு போட்டு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி ஆர்ச்சு போட்டு இந்த சைட்டு போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இதில் வாங்கினவங்க ரீசேல் பண்ணுறாங்க. அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4.5 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம ட்ராவல் பண்ண முடியுங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்க. அவசர விற்பனையாக இது வந்திருக்குதுங்க. கோவை மாவட்டத்தில் அன்னூர்லேருந்து 4.5 கிலோமீட்டரில் அல்லப்பாளையம் போகிற வழியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட்டு மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 8மே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. அதாவது வடக்கு பார்த்து 4 சைட்டு, தெற்கு பார்த்து 4 சைட்டு, 8மே இணைஞ்ச மாதிரி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த கேட்டுக்குள்ளே போனோம்னா ஒரு சைட்டு தள்ளி ரெண்டாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு 30 அடிங்க. இதெல்லாம் பழைய சைட்டு அப்படிங்கிறதுனால சுத்தம் பண்ணாமல் இருக்குதுங்க. அருமையான சைட்டுங்க. அப்ரூவ்டு வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இதாங்க சைட்டு இருக்கக்கூடிய ஏரியா லே அவுட்டுங்க. ஃப்ரண்ட்டில் காம்பவுண்டு, ஆர்ச்சு எல்லாமே இருக்குது. ஒரு சைட்டு தள்ளி ரெண்டாவது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. தொடர்ந்து 4 சைட்டு, பின்னாடி 4 சைட்டு, மொத்தம் 8 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஓனர் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு சைட்டுக்காக வந்துட்டு இருக்க முடியாதுங்க கிரயத்துக்கு. அதனால் ஒரு 4 சைட்டு அப்படின்னா கூட வரலாம். நீங்கள் 4 சைட்டாக கிரையம் பண்ணிக்கலாம், அல்லது 8 சைட்டாக கூட கிரையம் பண்ணிக்கலாங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. அவசர விற்பனையாக வந்திருக்குதுங்க. அதாவது ஒவ்வொரு சைட்டின் அளவும் பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 30க்கு 40 இந்த மாதிரி 8 சைட்டுமே இருக்குதுங்க. வடக்கு பார்த்து 4 சைட்டு, தெற்கு பார்த்து 4 சைட்டுங்க. ஒவ்வொரு சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 வீடு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. இபிஎல்லாம் நம்ம இழுத்துக்கலாங்க.
இங்கு ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. 30 அடி ரோட்டு மேலே மண் ரோடுங்க. பாருங்கள், அத்துக்கல் தொடர்ந்து 4 சைட்டு, பின்புறம் 4 சைட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate, Palladam. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.